Black and white Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் தமிழகத்தின் மூத்த அரசியல் ஆய்வாளர், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர் கடந்த ஐம்பது ஆண்டு கால அரசியலை எவ்வளவு நெருக்கமாக கவனித்து வருகிறாரோ அதே போல திரைத்துறையையும் அணுகி கவனித்து வருபவர் என்பது அவரோடு நெருங்கி பழகியவர்களுக்கு தெரியும். coolie திரைப்படத்தின் வருகையை முன்னிட்டு இன்று ஐயா ரஜினி அவர்களின் திரைப்பட எழுச்சி, அவர் ஒரு superstar ஆக உருவாக்கம் பெற்றது, அவருடைய திரை வாழ்வின் முக்கியமான கணங்கள் குறித்து ஐயாவுடன் உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறோம். பலருக்கும் ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு பேட்டியாக இது இருக்கும். எப்படி அரசியலில் தரவுகளை முன்வைத்து ஐயா நம்மோடு உரையாடுவாரோ அதே போல திரைக்களத்திலும் அவருடனான தரவுகளை முன்வைத்து அவருடைய உரையாடலை நாங்கள் பலமுறை கேட்டு ரசித்திருக்கிறோம். இதோ உங்களுக்காக ஐயா வணக்கம்.
வணக்கம் மணி.
ரஜினியினுடைய அந்த பிம்பம் எழுந்ததை நீங்க ரொம்ப நெருங்கி பார்த்து வந்திருப்பீங்க. அது எங்கே இருந்தது ஐயா அது ஆரம்பிக்கும்?
kbalachandar க்கு ஜட்ஜ்மெண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. அபூர்வராகங்கள் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தீபாவளிக்கு வந்ததுன்னு நினைக்கிறேன். ஷோலையும் அப்போ தான் வந்ததுன்னு தோணுது. அப்போ அந்த படத்தை பற்றி பேசும் உடனே அன்னைக்கு ஒரு சினிமா இதழ் இருந்தது. அதில் பாலச்சந்தர் பேட்டினா பாலச்சந்தருக்குன்னா ஒரு டைப் ஆஃப் ஆடியன்ஸு, ஒரு டைப் ஆஃப் மினிமம் கேரண்டி, ஸ்ரீதருக்கு இன்னொரு type of minimum guarantee plus mass ஹிட்டுன்னு இருக்கும். அந்த ரெண்டு டைரக்டர்களுக்குமே பெரிய ஒரு வேல்யூ உள்ள டைரக்டராக ரெண்டு ஒரு sreedhar வர்சஸ் பாலச்சந்தர்னு மக்கள் வந்து அடிச்சுக்குவான், அது பெருசா இது பெருசான்னு. அப்போ அவர் வந்து ஒரு வேல்யூ உள்ள ஒரு டைரக்டர். அபூர்வ ராகங்கள் படத்தை பற்றி கேட்க வரும்போது அவர் அந்த படத்தை பற்றி எதுவுமே சொல்லலை. இந்த படத்தில் ஒரு சின்ன ரோலில் ஒரு பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன், மூன்று முடிச்சில் அவனுக்கு ஒரு பெரிய ரோல் கொடுத்துருக்கேன், அவன் இன்னொரு shivaji யாக வருவான்.
ஓ, அப்பவே சொல்
அப்போ K this great, K Balachander is great judge பண்ணிட்டார். குணச்சித்திர நடிப்பில் அவர் வந்து இன்னொரு shivaji யாக வருவான்னு ஜட்ஜ் பண்ணியிருந்தார். பட் அதில் ஐயா சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர்லாம் வந்து mgr ப்ளஸ் shivaji யாக ஆக்கி விட்டுட்டாங்க. அதில் mgr ஓட தன்மை வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டும் shivaji தன்மை ஃபார்ட்டி பர்சன்ட் மாட்டும் ஆகிப்போச்சு. அது ஐயா சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் தான் முக்கிய காரணம். பாலச்சந்தர் இதை கணிக்க முடியாது. பட்டு rajinikanth ஓட அந்த குணச்சித்திர நடிப்போட பொட்டன்ஷியாலிட்டியை கணிச்சு அதில் சொல்லியிருந்தார். கிரேட் kbalachandar அந்த இடத்துல ஒரு கிரேட் இதுதான். அப்போ நான் அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு இம்ப்ரெஷன் கிடச்சி படங்களை பார்க்கணும்.
ரொம்ப ஒரு அரிய தகவலை சொல்றீங்க ஐயா.
கண்டிப்பாக அது பாலச்சந்தர் பாராட்டுக்குரியவர் தான் அந்த இடத்துக்குள்ள. அது அந்த ஜட்மெண்ட் ஆஃப் எ பர்சன் வந்து கிரேட். அதில் அப்புறம் மூன்று முடிச்சு பார்க்கும்போதே அந்த படம் பார்க்குறது வந்து தமிழ் சினிமா ஆடியன்ஸுக்கே ஸ்டைலு இது எல்லாமே யுனிக், டிஃப்ரெண்ட் அண்ட் செப்பரேட். கொஞ்சம் பெரிய அளவுக்குள்ள அது அந்த படத்தில் வந்து ரஜினி பேசப்பட்டார். அவர்கள் அவர்கள்லையும் அவர் ஸ்டைல் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்து படம் ஆன்டி சென்டிமெண்ட்டில் படம் ஓடலைனாலும் கூட ரஜினி வந்து அவர்கள் படத்துலையும் பேசப்பட்டார். அதற்கு பிறகு பைரவி படம் வந்து பெரிய குணச்சித்திர நடிப்பில் வசூல் படமாட்டு இதாச்சு. அது பிஎன்சியில் பெரிய அளவில் போச்சு. கலைஞானம் அதில் ஒரு சோலோ சாங்கு அது இதெல்லாம் வந்து ஒரு மாஸ் மசாலா ப்ளஸ் குணச்சித்திரம் அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்லாம் வரும்போது சாண்டோ எம்எம் சின்னப்பா தேவர் தான் ரஜினியை பெரிய அளவுக்கு தூக்கி விடுறார். பெரிய மனுஷன் அவர். அவருக்கு வந்து தன்னை நிலைநாட்டணுங்கிற mgr இது என்ன இருக்குது. எம்ஜிஆரையும் தாண்டி அவர் நிலைநாட்டுறார். துணைவன், தெய்வம் இதெல்லாம் அவர் ஆட்டுக்காரால மேலெல்லாம் அவர் நிலைநாட்டிட்டார் தேவருங்கிறது. அந்த இமேஜும் ரஜினிக்கு ஹீரோயிசமும் சேர்ந்து
ஓ, இது நீங்கள் ரொம்ப முக்கியமான இடத்துல சொல்கிறீங்க. அதாவது தேவர் mgr காம்போலேருந்து வெளியில் வந்து ஒரு புது பாதையில் அவர் போகிறாரு.
தேவர் சாதிச்சிட்டார். அதுக்கு முன்னாடியும் அவர் சொர்க்க நகரம், வெள்ளிக்கிழமை விரதம், நிறைய படங்களை அவர் சாதிச்சிட்டார், தெய்வம் துணைவன். அப்போ அவருக்குன்னு தேவர் பிலிம்ஸுக்குன்னு ஒரு பெரிய பேனர் வேல்யூ இருக்குது. அந்த பேனர் வேல்யூவில் mgr டைப்பு படங்கள், அன்புக்கு நான் அடிமை, அன்னொரு ஆலயம், அன்னொரு ஆலயெல்லாம் மிகப்பெரிய ஹிட்டாட்டு அதை கொடுத்தாரு. இதற்கிடையில் shivaji கூட ஒரு ஈகோ உள்ள பாலாஜி, முக்தா சீனிவாசன் இவங்களும் ரஜினியை பயன்படுத்தி படங்களை கொடுக்க ஆரம்பித்தாங்க. பாலாஜி பில்லா பில்லா படத்தில் நம்ம உழைப்போம் கடவுள் அதை பண்ணட்டுன்னு சொல்லுவாப்புல. தீ படத்தில் சொல்லுவ சொல்லுவார், தம்பி நீ சாதாரண ஸ்டார்னு தான் நினச்சி நீ superstar ஆகிட்டேன்னு சொல்லுவார். நான் பெரிய shivaji ரசிகன் சின்ன வயசுல இருந்தே. பட் எனக்கு வந்து அந்த இடத்துக்குள்ள shivaji மிகப்பெரிய கலைஞன், அதில் எந்த சந்தேகமே இல்லை. எழுபத்தஞ்சில் shivaji எடுத்த முடிவு எங்களால் ஜீரணிக்க முடியல.
ஓ, என்ன முடியுங்க ஐயா?
எழுபத்தஞ்சில் shivaji வந்து எமர்ஜென்சியில் இ காங்கிரஸுக்கு போயிட்டார். அது shivaji பெரிய ஹீரோங்கிற அந்த இமேஜ் எங்களுக்கு தகர்ந்துட்டு. மிகப்பெரிய கலைஞர், மிகப்பெரிய சாதனையாளர், அது மாற்றமே இல்லை. பட் திரையில பார்த்த அந்த ஹீரோ பிம்பம் வந்து எங்களுக்கு சரிஞ்சிட்டு எமர்ஜென்சியில் இ காங்கிரஸ், நாங்கள் ஜனதா காங்கிரஸ் ஓன்னு நின்னோம். அப்போ அந்த டைமில் எங்களுக்கு shivaji படத்தை ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டு இருந்தது, நாலு தடவை பார்த்துட்டு இருந்தது, இன்னும் shivaji ரசிகன் தான் பார்த்துட்டு இருந்தவங்க எங்களுக்கு மாற்று ஒரு பட ஹீரோவாட்டு வந்தது எங்களுக்கு rajinikanth தான். rajinikanth படத்தை பெரிய அளவில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் எங்களோட இது. பட் ரஜினிக்கு வளர்ச்சிங்கிறது அந்த பெரிய கம்பெனிகளெல்லாம் ரஜினியை இது பண்ணாப்புல. அப்போவே ரஜினி ஒன்றை புரிஞ்சுக்கிட்டாப்புல, வெறும் ஹீரோ மட்டும் இங்கே முடிவு பண்ணலை, ஹீரோ, கம்பெனி, விளம்பரம், ஹீரோயின், மியூசிக்கல் டைரக்டரு, எல்லா அம்சங்களும் பிரமாண்டம் எல்லாம் தான் முடிவு பண்ணுன்னு சொல்லும்போது அன்னையிலேருந்து ரஜினி பெரிய கம்பெனிக்கு தான் கால்ஷீட் கொடுப்பாரு, அல்லது பெரிய ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியோட தான் கால்ஷீட் கொடுப்பாரு. இது தப்பு சரிங்கிறது வேற விஷயம். பட் பாதை இப்படி தான் தெளிவாக வச்சுட்டேன்.
ஆனால் தன்னுடைய பாதையை தெளிவாக வகு
இப்போ ராமராஜன்லாம் சின்ன கம்பெனிகளுக்கு கொடுத்தாரு, விழும்போது அவரை தூக்கி நிறுத்துறதுக்கு யாரும் இல்லை, நல்ல மார்க்கெட்டிங்கில் இருந்து தூக்கி நிறுத்துறதுக்கு யாரும் இல்லை. விஜயகாந்த் நிறைய சின்ன ஆட்களை தூக்கி விட்டார். அவருக்கு பிரச்சனை வரும்போது அவரே Ibrahim Rowther Vijayakanth I V Cine Arts படம் போட்டு நின்றுக்கிட்டார். ரஜினிக்கு வந்து அந்த பிரச்சனையே இல்லை, எல்லாமே வந்து பெரிய அடிஷ்னல் வேல்யூஸ் இருக்கிறத பார்த்து கொடுத்துக்கிட்டார். இது is strategy of Rajinikanth. இந்த இந்த ஸ்ட்ராட்டஜியை rajinikanth திரையுலகத்துக்கு இதுக்கு பண்ணார். அதற்கு பிறகு ரஜினிக்கு ஜம்பு கிடைச்சது வந்து jayalalitha சீஃப் மினிஸ்டர் ஆனதை எந்த சினிமா நடிகர் ரசிகர்களுமாலும் தாங்க முடியல. jayalalitha நதியை தேடி வந்த கடல் வந்து ரிலீஸே ஆகலை. மீண்டும் ஹீரோயினா நடிக்க முயற்சி பண்ணி தோத்து போனாங்க. நம்பர் ஒன்னா இருந்தாங்க, அது சந்தேகமே இல்லாமல் நம்பர் ஒன்னா இருந்தாங்க, எக்ஸ்ட்ராடினரி நம்பர் ஒன்னா இருந்தாங்க. விழுந்த பிறகு மீண்டும் அவங்க பாக்தாத் பேரழகி எதுவுமே நிற்கல. அதுல கடைசியில் யாருக்கும் கமலையில அவங்க நண்பர் சோ டைரக்ஷன்ல ஒரு ரோல் நடிச்சாங்க. பொதுவாக அந்த மாதிரி ரோல் வந்து மார்க்கெட்டில் டாப்பாக இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. இவங்க அந்த ரோலே நடிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்தாங்க. அவங்க mgr ஓட ஒரு சாய்ஸ் ஆட்டு, அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்து திறமை இருந்தது, அண்ணா இருந்த ராஜ்யசபா இருக்கையில் இருந்தாங்க, அறிவு திறமை பலமும் இருந்து அதை நான் மறுக்க வரல. அவங்க she came at the mercy of மக்கள் திலகம் mgr. அவரோட பிக் அண்ட் சூஸ் தான். அவர் வெற்றி பெற்று இருக்கும்போது, எண்பதுல வெற்றி பெற்று இருக்கும்போது தனக்கு வயதாகும் போது கட்சியை கண்ட்ரோல் பண்ணக்கு இன்னொருத்தர் வேணும்னு jayalalithaa வை கொண்டு வர்றாரு. தென் jayalalithaa வே தமிழக முதல்வர் ஆகிறார். jayalalitha தமிழக முதல்வர் ஆனும்போது ஒரு மார்க்கெட் இழந்த நடிகை முதல்வராங்கிறதுல சினிமா நடிகர்களுக்கு ரசிகர்கள் யாருக்குமே அது ஏற்றுக்க முடியல, இன்க்ளூடிங் கமல்ஹாசன் ரசிகர் உட்பட. அப்போ ரஜினி வர்சஸ் jayalalithaa ங்கிறத வலம்புரி ஜான் கொண்டு வராரு, ஆர் எம் வீரப்பன் கொண்டு வராருன்னு சொல்லும்போது அந்த இடத்துக்குள்ள thalapathi பிரமாண்டமான படத்துக்கு பிறகு ரஜினிக்கு எடுத்த எடுப்பிலே கலைஞர் jayalalithaa வுக்கு இணையான ஒரு மக்கள் தலைவருங்கிறத இமேஜ் கிடைச்சிடுச்சு.
ஓ, இதில் எப்படியா வலம்புரி ஜான் எப்படியா வர்றாரு?
வலம்புரி ஜான் சசிகலா குடும்பத்தால் பாதிக்கப்பட்டதும் இதுக்கு ஏதாவது ஒரு ஆயுதத்தை தூக்கி வீசணுங்கிறதுனால அவங்களோட ஆதிக்கத்தை தட்ட முடியும்னா rajinikanthங்கிற ஒரு ஆயுதத்தை தூக்கினார். அவருக்கு தெரியாது இல்லையா ரவீந்திரன் துரைசாமி டீம்னு. ஸோ அந்த காலத்தில் அவர் rajinikanthங்கிற ஆயுதத்தை அவர் தூக்கி வீசினார். ரஜினிக்கு அதில் பெரிய எழுச்சி கிடைச்சிது. அப்பமும் அந்த சசிகலா குடும்ப ஆதிக்கம் அவங்க பண்ண அரசியலை முடிவு கொண்டு வர்றதுக்கு அதே போல் குமரி ஆனந்தனை வந்து நீங்கள் rajinikanth ஐ போய் பாருங்கிறத சொன்னேன் அந்த தொண்ணூத்தாறுக்கு முன்னாடி.
இதெல்லாம் எந்த காலகட்டம்? அந்த முன்னாடி. ஆ
அப்போ அவர் போயஸ் கார்டனில் போய் rajinikanth ஐ போய் பார்த்தாரு. நான் பாமக துணைத் தலைவராக இருந்தேன். உடனே அன்னைக்கு ஈவினிங்கே ஒரு அறிக்கை விட்டேன், காங்கிரஸ் கட்சி போயஸ் கார்டனில் விழுந்து கிடக்குது, வீடு தான் மாறி இருக்கு, jayalalitha காலில் விழுந்து கிடந்தவங்க rajinikanth காலில் விழுந்திருக்காங்கன்னு அறிக்கை விட்டேன். அப்புறம் குமரி ஆனந்தனை அன்னைக்கு கவர்மெண்ட் எஸ்டேட்டில் இருந்தார். இப்போ ஓமந்தூரார் இதெல்லாம் வந்திருக்கு இல்லை, இந்த இடத்துல கவர்மெண்ட் எஸ்டேட்டுன்னு எம்எல்ஏக்களோட வீடுகள் இருந்து அவரை போய் பார்க்க போனேன். போகும்போது உடனே எல்லாரும் முன்னாடி சொன்னேன், யோ நீதானப்பா போய் பாருன்னு சொன்ன, நீயே வந்து காலில் விழுந்து கிடக்குன்னு கிண்டலும் பண்ற. அவர் ரசிச்சு தான் சொன்னார் அதை. ஆனால் பார்த்ததும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அது ஒரு அறுபது எம்எல்ஏக்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்களை கொண்ட ஒரு கட்சி தலைவர் rajinikanth ஐ மாற்றாட்டு போய் பார்க்குறாருங்கும் போது ரஜினிக்கு அது வந்து பெரிய இமேஜை கொடுத்து.
ஓ, அந்த இடத்துல ஒரு பெரிய முக்கியத்துவத்தை.
ஆமாம் ஆமாம் ரஜினியோட மார்க்கெட் வேல்யூங்கிறது மூணு மடங்கா உயர்ந்தது. அவர் கலைஞர் jayalalithaa வுக்கு இணையான ஒரு மக்கள் தலைவருங்கிற இமேஜை உயரும் போது தான் அது கிடைச்சி.
அது எந்த இடத்துல அந்த மேஜிக் நடக்கு?
jayalalitha ஆட்சிக்கு வந்ததுமே இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி இல்லாத jayalalitha இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியை நிரூபிச்சாங்க. பிற்பாடு mgr உக்கு மெர்சியில் வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது jayalalitha சிஎம்ங்கிறத யாரும் ஏற்றுக்க முடியல. வந்துட்டாங்க, அறுபத்தொரு சதவீத வாக்கு பெற்று தான் வந்தாங்க. jayalalithaவுக்கும் கலைஞருக்குள்ள அந்த இடைவெளி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. jayalalitha வித் காங்கிரஸ் சப்போர்ட்டோட அறுபத்தொன்னு, கலைஞர் வந்து கூட்டணியோட முப்பது, டபுள் மடங்கு ஆயிட்டு. அப்போ ஒரு புது ஃபோர்ஸ் வர்றதுக்குள்ள இடம் வந்து அந்த ரெண்டு மேஜர் ஃபோர்ஸ் கடையில் உள்ள கேப் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு. அதோட விளைவு அது பிறகு ஐயா மூப்பனார் உருவம் எடுக்க, அதுக்கு அண்ணன் rajinikanth ஆதரவு கொடுக்க, அது வேற திசையில் அந்த ஓட்டு கலைஞருக்கே மீண்டும் வந்து சேர்ந்தது. பட் அந்த தொண்ணூத்தாறு கலைஞர் சிஎம் ஆகிறது வரை ரஜினிக்குள்ள அந்த இமேஜ் அந்த இது ஓடிட்டே இருந்தது.
ஓ, அந்த தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் jayalalitha அம்மாவுடன் உள்ள அந்த மோதல் காலகட்டம் வந்து அவருடைய இமேஜை ரொம்ப உயர்த்தியதா, இவர்களுக்கு இணையான ஒரு பிம்பம்.
தூக்கிட்டு பிம்பம் பிம்பம் வந்துடுச்சு.
அப்போ என்ன படங்கள்லையா வந்தது?
அப்போ வந்து எல்லா படமே அவரோட மார்க்கெட் ரேஞ்சை வந்து ஹெவியாக தூக்கிட்டு போயிட்டு Thalapathi on it white G V பெரிய படமாக கொடுத்தார் ரஜினி மம்முட்டின்னு, அது பெரிய படம்.
ஓ, என்னெல்லாம் ஐயா?
thalapathi க்கு பிறகு வந்த ejamaan, badsha, இது இது எல்லாமே வந்து ரஜினிக்கு ரேஞ்சுங்கிறது ஹெவியாக போயிட்டு. இந்த இமேஜ் வர்றதுக்கு முன்னாடி ரஜினிக்கு படம் என்ன ஓடும்னா பத்து ஊர்ல ஐம்பது நாள் ஓடும். இதான் ரேஞ்சு. சிட்டி நல்லா இருக்கும், மதுரை நல்லா இருக்கும், கேரளா நல்லா இருக்கும், அதர் ஸ்டேட் நல்லா இருக்கும். தமிழ்நாட்டில் ஐம்பது நாள் பத்து ஊர் தான். நீங்க படத்தை எடுத்து பார்த்தாலும் தெரியும், சிட்டி மதுரை நல்லாவே போகும். jayalalithaவுக்கு இணையார் இணையார்னு வந்ததும் ஐம்பது ஊர்களில் ஐம்பது நாள். அப்போ நீங்க பத்துங்கிறது ஐம்பதா மாறுது. மிகப்பெரிய ஒரு ஒரு இமேஜை வந்து அந்த கட்டத்துக்குள்ள ரஜினிக்கு கொடுத்துருது. இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டத்தில் மெட்ராஸ் மதுரை தவிர ராமராஜன் படங்கள் பிஎன்சியில் ஓடிட்டு இருந்தது. பட்டு ரஜினி நம்பர் ஒன், அது வந்து மெட்ராஸ், மதுரை, அதர் ஸ்டேட்டு இங்கே இதிலெல்லாம் உள்ளதில் ரஜினி நம்பர் ஒன்னாக இருந்தார். இது jayalalitha ராமராஜனை கட்சி விட்டு நீக்கவும் அவர் திணறி போயிட்டாரு, மார்க்கெட்டே காலி ஆயிட்டு. அந்த இடம் பாக்கியராஜி ராஜேந்தர் ரஜினியை விடவும் தர்பார் பண்ணிக்கிட்டு அவங்க விழும்போது உள்ள இடம் எல்லாமே சேர்ந்து ரஜினிக்கு வரும்போது ரஜினியோட இறுதியில் இதில் இது வந்து எஸ் எண்பது எண்பதுல இறுதி, தொண்ணூ தொண்ணூறோட ஆரம்பம்.
இது எல்லாமே எண்பதுகளோட இறுதியில் நடக்க. ஆரம்பத்தில் ஐயா ராமராஜனுடைய கட்சியில் அவர் நீக்கப்படுவது, ஐயா டிஆர், ஐயா பாக்கியராஜ். இந்த இடத்துல ஐயா ரஜினி எந்திக்கிறாருன்னு.
இணையே இல்லாம, அதாவது நம்பர் ஒன்னா தான் இருக்கிறாரு ஆரம்பம் முதலே.
ஆ
ஆனா அந்த நம்பர் ஒன்னுக்கும் மற்றவங்களுக்கும் இணையே இல்லை. Number one Rajini, number two Rajini, number three Rajini, number four Rajini, number five ரஜினின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இணையே இல்லாத ஒரு பெரிய மார்க்கெட்டை க ரஜினிக்கு உருவாச்சுன்னா ரஜினியோட பெருசா இருந்தாங்க பாக்கியராஜ்.
ஐயா, அப்போ எண்பது காலகட்டத்தை நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம்.
பாக்கியராஜும் ராஜேந்தரும் ரஜினியோட பெருசா இருந்தாங்க இருந்தா இருந்தாங்க.
ஓ, அது எண்பதுகளில்
எந்தங்கை கல்யாணி, ஒரு தாயின் சபதம், பாக்கியராஜ் படம் பெரிய ரெக்கார்டு ரெக்கார்ட் பிரேக் முந்தானி முடிச்சுதான் மற்ற mgr படத்தையும் தாண்டி போச்சு. அதனால தான் mgr டக்குன்னு பாக்கியராஜா வாரிசுட்டார். அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு வீழ்ச்சி வரும்போது ராமராஜன் அரசியல் ஆதரவில் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு வீழ்ச்சி அடையும் போது ரஜினிக்கு கலைஞர் jayalalitha இணையான தலைவருங்கிற இமேஜ் வந்து அவர் எழும்பும் போது அவரோட வால்யூம் வந்து ஆடியன்ஸ் வால்யூம் வந்து மூணு மடங்கு ஏறிட்டு
இந்த இமேஜ் கூடும்போது அது திரைத்துறையிலையும்.
மூணு மடங்கு ஏறி ஏறிடுச்சு. பிறகு இணையான இன்னொரு ஹீரோ இல்லைங்கிற அளவில் ரஜினி பெரிய அளவில் ஏறி போயிட்டாப்புல. புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் இந்த படங்களை வெற்றி கொடுத்த செல்வமணி அவர் பயன்படுத்தலை. ஏன்னா நமக்கு அந்த இது சூட் ஆகுமாங்கிற ஒரு அச்சம் அவர்கிட்ட இருந்தது. அதே வேளையில் பொன்னுமணி, தென் சின்ன கவுண்டர், சின்ன கவுண்டர் தான் மெயின். சின்ன கவுண்டர் படத்தை கொடுத்த ஆர் வி உதயகுமாருக்கு ejamaan கொடுத்துட்டாரு. உள்ளத்தை அள்ளித்தாவை கொடுத்த sundarc க்கு அருணாச்சலத்தை கொடுத்துட்டாரு. இப்படி அவர் ஹிட் படங்கள் கொடுத்த டைரக்டர் எல்லாத்தையுமே அரவணைச்சு ரவிக்குமார்
ஓ, அப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஹிட் படங்கள் கொடுத்த ஒரு சில இயக்குநர்களை அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு, ஒரு சில இயக்குநர்களை தவிர்த்திருக்காரு.
அது தனக்கு சூட் ஆகும்னு நினைச்சவங்கள தேர்ந்தெடுத்துக்கிறாரு. செல்வமணி தனக்கு சூட் ஆகாதுன்னு நினைச்சதுனால அதை தவிர்த்துட்டார். ஏன் செல்வமணி ஏன் தவிர்த்தாருன்னா நான் அதை தான் பார்க்குறேன். குணச்சித்திர கதை அம்சம் கே கே எஸ் கோபாலகிருஷ்ணபுரம் அந்த மாதிரி படங்களை பெருசாக கொடுத்தவர். தனக்கு அது முழுமையாக சூட் ஆகாதுன்னு விக்ரமன்ட்டையும் rajini போகல. பட் விக்ரமன் வானத்தை போல சூரியவம்சம்லாம் அவரும் கொடுத்தாரு. ஆனால் rajini தனக்கு அது சூட் ஆகலைன்னு நினைச்சோம் விக்ரமன்கிட்டையும் இவர் செல்வமணிட்டு தான் போகல. மற்றபடி ஹிட் அடித்த எல்லாரையுமே rajini வந்து பயன்படுத்தி அவங்களோட கேரியர்லேயே பெரிய ஹிட்டுங்கிற அளவுக்கு அந்த படங்களும் வந்திருக்கும். அவங்க மாஸ்டர் பீஸை மற்ற நடிகர்களை வச்சு பண்ணாலும் ரஜினியை வச்சு சுமாரான படம் பண்ணாலும் ரஜினிக்கு மார்க்கெட் வேல்யூயும் புஷ் பண்ணி அவர் கருணாநிதி jayalalitha வுக்கு இணையானவருங்க புஷ் பண்ணி அந்த படங்கள்லாம் மிகப்பெரிய இமேஜ் இதாகி போச்சு. அப்போ இதில் எனக்கு சினிமா வரலாற்றில் வந்து அவர் mgr shivaji rajini தாண்டிட்டாருங்கிறது வந்து avm சரவணன் கொடுத்த ஒரு விளம்பரத்தில் தான் எனக்கு தெரியும். அதனால் mgr shivaji க்கு முக்கியத்துவம் கொடுத்து, குறிப்பாக shivaji க்கு முக்கியத்துவம் கொடுத்து, mgr தான் மினிமம் கேரண்டி ரேட்டெல்லாம் அதிகம் பண்ணாலும் கூட shivaji க்கு சாதனைகளை பேசக்கூடியவன். ஒரே வருஷத்தில் ரெண்டு பெரிய வெள்ளி விழா படம் கொடுத்தாரு. sorgam enkirinthovanthal ஒரே நாள் வந்து ஓடிச்சு. இந்த வெரைட்டி எந்த நிறைய கொடுக்கணும் பேசுறதான் என் கேரக்டர். நீங்க shivaji ஃபேன் அதை நான் பேச, பட் உண்மை எனக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் தமிழ் உலகத்தில் பெருசுன்னு நினைஞ்ச டைமில் avm சரவணன் வந்து ரிலீஸ் ஆன ஐம்பது நாளில் ஐம்பது தேட்டர் ஐம்பது நாள் ஓடின படம் ejamaan னு ஒரு விளம்பரத்தை ஒரு ரெக்கார்ட் பிரேக்குன்னு போட்டு avm சரவணன் கொடுத்தாரு. அப்போதான் நமக்கு தெரிஞ்சது, ஓ rajini வந்து தாண்டி போயிட்டாரு எல்லாத்தையும். மற்ற நடிகர் படங்கள்லாம் முப்பத்தஞ்சு தேட்டரு நாற்பது தேட்டர் தான் பிரிண்டே வரும், இவர் படம் எண்பது தேட்டர் பிரிண்ட் வந்துட்டுங்கிற இதை புரிய ஆரம்பிச்சு. அப்போ அந்த ஆடியன்ஸ் வலியுமே வேல்யூ அதிகங்கிறது நமக்கு புரிஞ்சுது. தென் அப்புறம் படங்களை குறைச்சிக்கிட்டாரு. ஸோ இன்னைக்கு வந்து coolie இது ஷோலே ரிலீஸ் ஆகி ஐம்பது ஆண்டு ஆகுது.
ஐம்பது ஆண்டுகளா.
படத்தில் lokeshkanagaraj ஷைன் பண்ணால் coolie வந்து இன்னொரு ஷோலே தான் இந்தியாவில்.
ஓ, அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு.
lokeshkanagaraj ஷைன் பண்ணிட்டார், லோகேஷ் கனகராஜ் கிளப்பிட்டாரு. நாகார்ஜுன் கேரக்டர் சூப்பர், அந்த Soubin Shahir character super, Rajini character நல்லா இருக்கும், அதுல சந்தேகம் இல்லை.
மற்ற கேரக்டர்ஸும்
மற்ற கேரக்டர் சூப்பர்னு lokeshkanagaraj கொண்டு வந்துட்டாரு. இருபது நிமிஷம் படத்தை கிளைமாக்ஸ்ல பின்னிட்டாருன்னு ரிசல்ட் வந்துட்டுன்னா அந்த படம் வந்து இன்னொரு ஷோலே தான். வசூல்ல ஷோலேக்கு ரன்னிங் கிடைக்காது, ஷோலே மாதிரி தான் வசூல்ல இந்தியா ஃபுல்லா வரும். ஸோ ரஜினிக்கு என்ன இது இருக்குங்கிறத பார்க்கணும். இப்போ நாலு நாள் ஃபுல்லானதுல படம் வெற்றி படம் ஆயிட்டு, என்டர்டெய்னிங் rajini படங்கிறதுல படம் வெற்றி படம் ஆயிட்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. lokeshkanagaraj பின்னிட்டாருங்கிற ரிசல்ட் வந்துட்டுன்னா படம் ஷோலே தான்.
இந்த எழுபதுகளோட இடைப்பகுதியில்
இப்போ நீங்க urimaikural sentiment and love sreedhar சைன் பண்ணிட்டாரு. படம் வந்து mgr ல ரெக்கார்ட் பிரேக் படம், mgr க்கு மெட்ராஸ் சிட்டி தவிர கிராமிய படங்கிறதுனால. ஸோ அந்த டைரக்டர் சைன் பண்ணிட்டா படத்துக்கு வால்யூம் வந்து எங்கேயோ போய் நிற்கும்.
ஐயா, இப்போ எண்பதுகளில் தான் அவருடைய திரைத்துறை சார்ந்த இமேஜ் உயருது. ஆனால் அது தொண்ணூறுகளினுடைய காலகட்டத்தில் அது சினிமா அரசியல் இரண்டும் சேர்ந்து அது ஒரு மார்க்கெட்டாக மாறுதுன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக மார்க்கெட்டாக மாறுது. அதே வேளையில் அவர் பிஜேபி ஆதரவாளருங்கிறதுல தமிழ்நாட்டில் உள்ள ஆன்டி பிஜேபி இது வந்து அவருக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தையும் பண்ணார். பாவம் அவருக்கு அது தெரியுமோ என்னவோ தெரியாது, அந்த பிரச்சாரமும் அவருக்கு இருந்தது. இப்பந்தான் இந்த திமுக இருக்கும் இது இதெல்லாம் வந்த பிறகுதான் அதுல இருந்து ஒரு நியூட்ரலைஸ் ஆகி எல்லாத்துக்கும் பொதுவானவருங்கிற பழைய இமேஜ் அவருக்கு வந்திருக்குது. அவர் பிஜேபிக்கு ஆதரவாளருங்கிற அந்த இமேஜ் வந்து அவருக்கு அதை அவர் உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் அது அவருக்கு சில பாதிப்புகளை கொடுத்துங்கிறதான் உண்மை. காலா படம் அருமையான படம், நல்லா ஓடிச்சு. காலா வந்து ஒரு சோசியலி ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இடைநிலை ஜாதிக்கும் மகாராஷ்டிராவில் சரஸ்வத் பிராமினுக்கும் உள்ள தகராறு. நானா பட்டேகர் கேரக்டரும் ஷைன் பண்ணி rajini படம் கேரக்டரும் ஷைன் பண்ணி பெருசாக ஓட வேண்டிய படம். இந்த ரெண்டு கேரக்டரும் வந்து படத்தை பற்றி டாப்பாக இருக்கக்கூடிய படம். ஆனால் படத்தை வந்து அந்த rajini பாஜக ஆளுன்னு பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க புல் டவுன் பண்ணாங்க. எப்படி கலைஞர் jayalalithaவுக்கு இணையான தலைவர்னு ஒரு பெரிய பூஸ்ட் கிடைச்சதோ அதே மாதிரி இது புல் டவுன் பண்ணாங்க. நான் வந்து கத்தி தான் பார்த்தேன், எடுபடலை. இந்த காலாவே மோடி தான்லாம் நான் கத்தி தான் பார்த்தேன், ஒண்ணுமே அதில் எடுபடலை. அது ஒரு சின்ன பாதிப்பை கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பாதிப்பை ஜெயிலர்ல இருந்து அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவருங்கிறதுல அதை கொண்டு வந்துட்டார்.
அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக சினிமாவில் இருந்த அதே ஆதிக்கம் அரசியலுக்கும் வரும் அப்படின்னு ரசிகர்கள் எந்த காலகட்டத்திலேருந்து நம்ப ஆரம்பிச்சாங்க?
ரசிகர்கள் jayalalitha முதல்வரானதுமே நம்ப நம்ப ஆரம்பிச்சுட்டான். இண்டிவிஜுவல் jayalalitha என்ன, இண்டிவிஜுவல் rajini என்னன்னு பார்த்தான். பட் jayalalitha அதிமுகங்கிற ஒரு அமைப்போட கைப்பற்றி நிற்கிறாங்கிறத அவன் பார்க்கல. இண்டிவிஜுவல் jayalalitha இண்டிவிஜுவல் ரஜினிங்கிறத அவன் பார்த்தான். அதுல rajini வந்து என்ன பார்த்தாருன்னா, அமைப்போட இருக்காங்க jayalalitha, காங்கிரஸ் கூட்டணியும் இருக்கு, நம்மளும் பிரச்சாரம் பண்ணணும்னா அது கலைஞரும் வராம நம்மளும் வராம jayalalitha வந்துருவாங்க. அப்போ jayalalithaவை வரவிடாம பண்ணணும்னா கலைஞரை நம்ம சப்போர்ட் பண்றத தவிர அவர் வழி இல்லைங்கிற முடிவுக்கு வந்தார். அதாவது அதில் ரிஸ்க் எடுக்க ஆரம்பிக்கல அவர். ரஜினிக்குன்னு எங்கேருந்து வாக்கு இருக்கு? கேட்டலிஸ்ட் போல்ஸா மூப்பனாருக்கு உருவம் கொடுத்தாரு. மூப்பனார் தான் காங்கிரஸ்ங்கிறதுக்கு rajini கேட்டலிஸ்டா இருந்தார்.
அப்போ தொண்ணூத்தாறில் அவர் எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவுன்னு தான் நீங்கள்.
jayalalithaவை தோக்கடிக்கிறதுக்கு சரியான முடிவாக தான் அதை நான் பார்க்குறேன்.
அப்போ அந்த நேரத்தில் இப்போ பலரும் சொல்கிற மாதிரி அவர் ஒரு அரசியல் இயக்கம் கண்டிருந்தா உங்களோட பார்வையில் அது அந்த காலத்தில் வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கா ஐயா?
அதாவது நான் கண்ணை மூடிட்டு வெற்றி பெற்றிருக்கேன்னு சொல்லலாம். அப்போ வந்து யாரும் அதை நிரூபித்து பார்க்க முடியாது. நான் அந்த இடத்துக்குள்ள rajini பயந்துட்டாருங்கிறதா உண்மை. ரஜினியும் ஆர் எம் வீரப்பனும் சேர்ந்திருந்தா இது பண்ணியிருக்கலாம். அப்போ அது என்ன ஷேரு எப்படிங்கிறத பா பார்க்கணும். அது இந்த மாடாலிட்டிஸ் எப்படிங்கிறத பார்க்கணும். அதில் ஏதாவது ஃப்ளானா jayalalithaவே மீண்டும் வந்திருப்பாங்க.
ஓ, அவங்களே திரும்ப வந்திருக்கிறதுக்கான
நம்ம இருபத்தெட்டு சதவீதம் ஓட்டு வந்தாங்க. ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் கலைஞர் சைடு சேர்த்தனால இருபத்தெட்டு சதவீதம் ஓட்டு வந்து அவங்க தோத்தாங்க. ஒருவேளையில் அது நடக்காம போயிட்டுன்னா, அல்லது ரஜினிக்கு எதிராக ராமதாஸ் jayalalithaட்ட போயிருந்தாருன்னா, so there are so many ifs and buts. ரஜினிக்கு கலைஞர் jayalalithaவுக்கு இணையான மாதிரி இருக்கும்.
அது ஒரு மும்முனை போட்டியாக மாறி இருக்கவன்.
மும்முனை போட்டியா மாறினா jayalalitha ஜெயித்துருவாரோன்னு ரஜினியை பயந்துட்டார்.
ஓ, அதனால தான் இவங்களை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோங்கிற ஒரு
இந்த முடிவுக்கு வந்தார். இப்போ ரஜினி வரணும், மாற்றம் வேணும்னு நினைச்சவங்கெல்லாம் வந்தா ஜெயித்திருப்பாருன்னு பேசுவான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நம்ம ப்ரூவ் பண்ணிட முடியாது. அன்டெஸ்டட் not proved கதை தான் அது.
அரசியல், சினிமா இந்த ரெண்டையும் அவர் எப்படியா பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வர்றாரு? இப்போ நீங்களே குறிப்பிட்டு சொல்வதைப் போல ஒரு நேரத்தில் அம்மா jayalalitha எதிர்ப்பு, பிறகு அவருக்கு வந்து நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு பாஜக ஆதரவா, இந்த ரெண்டையும் அவருடைய நீண்ட பயணத்துல அவர் எப்படி
அடிப்படையில் அடிப்படையில் mgr உக்கும் அவருக்கும் ஒரு பிடித்தம் இல்லாததும் தனிப்பட்ட விரோதமும் mgr உக்கும் அவருக்கு இருந்தது. அது ஒரு அதிகார பவரை வந்து ஒரு தனி மனிதனா துணிச்சலா mgr எதிர்த்து தான் பண்ணார் சில விஷயங்கள். ஆனால் அது ரஜினிக்கு எந்த லாபமும் இல்லை, அது ஒரு இம்ப்ரூடன்ட் இதுங்கிறத பெரிய மனுஷன் சின்னப்பா தேவர் தான் mgr உக்கும் ரஜினிக்கும் வந்து ஒரு காம்ப்ரமைஸாக பண்ணி வச்சார். இவர் அந்த இடத்துக்குள்ள நான் சினிமாவில் மட்டும் ஹீரோ இல்லை, ரியல் ஹீரோங்கிற மாதிரி சில இது போனார். டே அது தேவையில்லை, சிஎம் பெரிய நஷ்டங்கிறதுல ஐயா சின்னப்பா தேவர் தலையிட்டு அதை சமாளித்து வச்சார். அதற்கு பிறகு கலைஞர்கிட்ட நல்ல உறவு இருந்தது. ஒரு கட்டத்துக்குள்ள shivaji கிட்ட ரொம்ப ஒரு அட்டாச்சாக இருப்பார். ஒரு உச்சகட்ட மரியாதையை எந்த பதவியும் இல்லாத shivaji கொடுத்தார். பதவியில் அதிகாரத்தில் இருந்த mgr கொடுத்த மரியாதையை விட அதிகாரமற்ற shivaji க்கு பெரிய மரியாதையை கொடுத்தார். எங்களை போன்றவங்கெல்லாம் ரஜினி மதிக்கிறதுக்கு அது ஒரு காரணம். நாங்கெல்லாம் பேசிக்கலி shivaji ரசிகர்கள். சீஃப் மினிஸ்டர் mgr ஐ விட shivaji யை மதிக்கிறான ஒருத்தன், அந்த பார்வை எங்களுக்கு இருந்தது. மற்றபடி jayalalitha விஷயத்தில் வந்து தொண்ணூத்தெட்டில் கோட்டை விட்டார். தொண்ணூத்தெட்டில் அவர் கமிட் பண்ணியிருக்க கூடாது. தொண்ணூத்தெட்டில் அவர் ஒரு ரெட் கலர் பனியனை போட்டுட்டு வந்து அது பேசுனது, மணிக்கணக்கில் கராத்தே தேவராஜன் மற்றவங்களை கூட்டிகிட்டு வந்து பேசுனதெல்லாம் வேஸ்ட்டு,
அந்த இடம் தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு இடம்.
கண்டிப்பாக தவிர்த்திருக்கப்பட்டிருக்கணும். அப்புறம் padayappa படத்தில் ஒரு வசனம் பேசுவார், தான் அந்த பெரிய கெத்தை விடாமல் பேசுவார், துண்டை தூக்கி போடுவார்ல, ஒரு தடவை தப்பிட்டு இனிமேல் தப்பாதும்பார். அப்போ தொண்ணூத்தெட்டில் தோத்ததை மென்ஷன் பண்ணி பேசுவார். பட் அவர் அதில் ஃபெயிலியர் ஆனார். ஏன்னா இஷ்யூ தான் முக்கியம் மக்களுக்கு. நீங்கள் தொண்ணூத்தாறில் அவர் jayalalitha சப்போர்ட் பண்ணியிருந்தா jayalalitha ஜெயித்திருக்க முடியுமா? இஷ்யூ தான் முக்கியம். ஒருத்தனுக்கு பாப்புலாரிட்டி மட்டும் போதாது, இஷ்யூ தான் முக்கியம். இஷ்யூ பேஸ்டா ரஜினி தோத்த இடத்துல, இஷ்யூ பேஸ்டா அண்ணன் ரஜினி தோத்த இடத்துல நாங்களே ஜெயித்திருக்கோம்.
காலா, கபாலி போன்ற படங்கள் எப்படி அவர் இந்த கதைக்களத்தை எப்படியா மாத்திக்கிட்டார்? இப்போ எந்திரன் மாதிரியான படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு. ஒரு நவீன தலைமுறையை எப்படி அவர் கை கொண்டார்?
அதுதான் அவரோட சாதனை. இந்திய வரலாற்றிலே எந்த நடிகருக்கும் இல்லாத சாதனை. அதாவது திறமையை, நியூ ஃபோல்ட்ஸை, நியூ ட்ரெண்டை அவர் மாதிரி பயன்படுத்துறதுக்கு யாருமே இல்லை. கால ஓட்டத்துக்குள்ள mgr கடைசி படம் ஹிஸ்டாரிக்கல் படம் எல்லாம் எடுபடாதுன்னு சொல்லும்போது maduraimeetasundrapandian எடுத்து அந்த படம் பெரிய தோல்வியாச்சு mgr. Chennai Devi Paradise, Madurai Central, Tirunelveli Central, Nagercoil Thangam, நாலு தேட்டரில் தான் அந்த படம் ஐம்பது நாளே ஓடிச்சு. mgr உக்கு கடைசி படம், சீஃப் மினிஸ்டரா வந்த படம். அந்த காலகட்டத்தில் சரித்திர படத்தை மக்கள் ஏற்றுக்கிட தயாரில்லை. இவர் சரித்திர படத்தில் சாதனை படைச்சவர் மக்கள் திலகம் mgr. கடைசியாக அந்த maduraimeetasundrapandian அந்த சரித்திர படத்தை பந்துலு நினைக்கிறேன், அப்புறம் பந்துலு மறைவுக்கு அப்புறம் mgr தான் டைரக்ட் பண்ணார். அந்த படத்தை எடுத்து மக்கள் தலைவர் mgr வந்து கடந்த காலத்தின் கைதியாட்டு அதில் ஏமாந்தார். shivaji கடைசி காலத்தில் அவருக்கு வந்து மார்க்கெட் இதாகக்கூடிய பட்சத்தில் அவர் வந்து பழைய ஆட்கள்கிட்டயே புகுந்து பழைய நாடக பாணின்னு அந்த காலத்தில் மக்கள் ரசித்த பாணி தான், அதிலே பண்ணதில் shivaji வந்து அந்த இன்னும் அவரோட லாங்கிவிட்டி, அதாவது ஹீரோ லாங்கிவிட்டியை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலைக்கு ஆனார். ஆனால் rajinikanth வந்து அந்த ஒவ்வொரு காலகட்டத்துக்குள்ளேயும் இருக்கிற நியூ வேவ் என்ன, அது சங்கர்னாலும் சரி லோகேஷ் கனகராஜினாலும் சரி, அவர் அதை கரெக்டாக பயன்படுத்திட்டார். இப்போ சங்கர் எந்திரன்ல ஷைன் பண்ணாரு. எந்திரன் வந்து இந்தியாவிலே பெரிய வசூல் படமாச்சு. இன்னைக்கு ஓப்பனிங்கிறது Rajini plus Lokesh Kanagaraj. Lokesh Kanagaraj shine பண்ணிட்டா அது இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகி ரெக்கார்ட் பண்றதும் கதையே வேற. ஸோ அந்த இடத்துல லோகேஷ் கனகராஜ rajini ஏத்துக்கிறாரு, avm ஏத்துக்கிறாரு. படம் தப்பு பண்ணாது, தப்பு பண்ணாலும் நீங்க விளம்பரத்துல காப்பாத்திருவீங்க. வாசு படம் சென்டிமெண்ட்ல chinnathambi ரெக்கார்ட் பிரேக் ஆகுது. அப்போ வாசு கிட்ட shivaji ப்ரொடக்ஷன் படத்துக்கு நடிக்கிறாரு. நடிக்கும்போது என்ன சொல்றாரு, சின்ன தம்பியில பாதியாவது எனக்கு பண்ணி கொடுத்துருங்க. சோ இதுதான் rajinikanth உக்கு மெக்னானிமிட்டி. ஒன் திங் அவருக்கு தெரியும், என்னதான் படம் ஹிட் ஆனாலும் வரலாறு ஹீரோவை தான் சொல்லும். அப்போ அந்த இடத்துக்குள்ள டெக்னீஷியனுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து, டைரக்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அந்த பலத்தை தன் படத்துக்கு சேர்த்து அதை தனக்கு உரிமையாக்கி கொள்ளக்கூடிய அந்த மதிநுட்பமும் புத்திசாலித்தனமும் rajinikanth கிட்ட இருந்தது.
அவருடைய இந்த நீண்ட கால திரைப்பயணத்தில் ரொம்ப முக்கியமான தருணங்களா நீங்கள் எதையா மதிப்பிடுறீங்க? ஏன்னா நீங்கள் ஒரு தொடர்ந்து கூர்மையான அவதானிப்புகளை முன்வைக்கிறவர். அப்படி பார்க்கிற போது இந்த ஐம்பது ஆண்டு கால திரைப்பயணத்தில் இது எதெல்லாம் முக்கியமான இடங்கள்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
லேட்டர் பீரியட் padayappa இது வந்து பெரிய சாதனையாக நான் பார்க்குறேன். இப்போ முக்கியமானது ஜெயிலரும் coolie யும் முக்கியமானது தான்.
இது ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவரோட தொடர்ந்து உரையாடி இருக்கீங்களே, ஏனென்றால் நீங்கள் ஒரு அரசியல் ஆய்வாளர், திரைத்துறையை நெருங்கி கவனிக்கிறவர். அந்த உரையாடல்களில் நீங்கள் என்ன கண்டுணர்ந்தீங்க?
ஆனஸ்டான ஆள், எளிமையான ஆள், ஆனஸ்டான ஆள். நான் வந்து அவரை முத முத பார்க்கும்போது சினிமா நடிகர் அவர் நம்ம பார்க்க போகிறோம், ரசிகன் தான் நினைப்பாங்க. நம்ம ரஜினியை பிடிக்குமே தவிர shivaji ரசிகர் தான் நம்ம. அப்போ அவரை பார்க்கும்போது டக்குன்னு அவர் லேட்டு வராரு, வீட்டுக்குள்ளே போகிறாரு, நிற்கிறன்னா பேச மாட்டாருன்னு தெரியும் நமக்கு. ஃபோட்டோ எடுக்க வந்திருப்பானுங்கிற அந்த பாணி தான் இருக்குன்னு தெரியும். நான் உடனே சொன்னேன், சார் உங்கள் ஆனஸ்டி எனக்கு பிடிக்கும் சார், நீங்கள் எல்லா இடத்துலையுமே கெய்க்வாடுங்கிறத உண்மையை சொல்கிறீங்க சார், மற்றவங்க வந்து தமிழன்னு ஏமாற்றுவான் சார், நீங்கள் ஏமாத்தரலன்னு சொன்னேன். ஐசு அப்போ அவர் அந்த இடத்துக்குள்ள ரசிகம் இல்லை இவன் வித்தியாசமான நின்று கையை பிடிச்சி பேசிட்டு போனார்.
ஆ
இதுதான் எனக்கு மொ மொதல் அனுபவம்.
உங்க இதான் உங்களோட முதல்
அப்போ ஒரு சின்ன வீடு, போயஸ் கார்டன் தான் இந்த வீட்டில், இதோட சின்ன சைஸில் அந்த வீடு இருக்கும்.
ஓகே.
அந்த வீட்டில் தான் போய் பார்த்தேன். அதற்கு பிறகு இப்போ இந்த அரசியலுக்கு வருவாருங்கிறதுல பலமுறை பார்த்து பேசியிருக்கிறேன். அதில் அவர் எந்த இடத்துல அவர் குழம்பி போனாருன்னா, ஒவ்வொருத்தனும் தவன் தன்னுடைய சுய அறிப்பை அவர்கிட்ட போய் சொரிஞ்சிட்டான். rajini களத்துக்குள்ளே வந்தால் அன்னைக்கு வந்து jayalalitha ஒரு வேளையில ஜெயித்துருவாரோங்கிற அந்த பயத்தில் வந்து அவர் வரல பார்த்தீங்களா. அதே மாதிரி நீங்கள் வந்து ஓட்டை பிரிச்சுட்டா அது ஸ்டாலின் ஜெயித்துருவாப்புல, ஸ்டாலின் ஜெயித்துருவாப்புலன்னு அவரை கெடுத்துட்டாப்புல. அப்புறம் நான் தெளிவாக சொன்னேன், அண்ணன் யாரையும் ஆதரிக்க மாட்டார், எதுக்க மாட்டார், அறிக்கை வராதுன்னு எல்லா ஊடகத்திலையும் பேசினேன். ஏன்னா எனக்கு அந்த நம்பிக்கை இருந்துன்னா முழு மனசோட அவருக்கு எது நன்மையோ அதை சொன்னங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த இடத்துல எனக்கு அவர் அறிக்கை விடாம அந்த பண்ணது எனக்கு அவர் கொடுத்த பெரிய கௌரவமாட்டு நான் கருதுறேன்.
ஐயா, நீங்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான மூத்த தலைவர்களோடெல்லாம் உரையாடி இருக்கீங்க. ஐயா rajini அவர்களுடைய அரசியல் புரிதல், அந்த உரையாடல்லேருந்து நீங்கள் அவரை
அரசியல் புரிதல் இருந்ததுங்க, நல்லாவே இருந்தது. seemaan தமிழ் தேசியம்னு எட்டு தசவீதம் சதவீதம் வருவாருன்னு சொன்னார். seemaan மேல ரொம்ப பாசமா இருந்தார். அவர் இருந்ததுனால தான் எனக்கு திரும்ப seemaan rajini சந்திப்புக்கு ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ண முடிஞ்சது. அது எனக்கு ஆச்சரியமான விஷயம். சரியாக தான் சீமானை கணிச்சு வச்சிருந்தாரு. ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் கணிச்சு வச்சிருந்தார். சில விஷயங்கள் அவர் கணிப்புகளை வெளியே சொல்ல முடியாது. என்கிட்ட ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக என் மேலே உள்ள அன்பிலும் நம்பிக்கையிலும் சொன்ன விஷயங்களை நான் சொல்ல முடியாது. சொல்றது முறையாட்டும் தன்மையாட்டும் இருக்காது.
நிச்சயமாக ஐயா ஐயா rajini அவர்களுடைய ஒரு நீண்ட அரசியல் பயணத்தை நீங்கள் நெருக்கமாக இருந்து பார்த்திருக்கிறீர்கள். அதே நேரம் அவருடைய திரை பயணத்தை உங்களுடைய கூர்மையான அவதானிப்புகளின் மூலம் எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்காக உளமார்ந்த நன்றி.
நன்றி மணி.